சன்லைட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. சன்லைட் தான் வண்டி கேமரா வந்து நல்லா இருக்கும். என்ன ஒன்று இதில் அந்த ஆப்ஷன் இல்லை. இந்த மொபைலை ஜூம் பண்ணுற ஆப்ஷனு கையில் தான் பண்ணிக்கணும். ஆமாம்.
இதில் ஆப்ஷன் இல்லை ஜூம் பண்ணுற ஸ்டிக்கில்.
ஆ
இப்படி எப்படி பண்ணுறோம்?
ஆ, அந்த இது அது 300 ரூபா.
காமிக்கிறோமோ அந்த சைடு வந்து நிற்கும்.
ஆ, அது வந்து 300 ரூபா. இல்லை, அது வந்து ஐயா 10,000 ரூபா சொன்னான். சரி, அது நானே இந்த வேலையை ஆமாம், Vijayanagar, Magadi road, Vijayanagar bridge, metro, Kamachipalayam metro, metro metro.
விஜயநகர்.
இது வந்து BHEL factory. இது வந்து டிப்போ. இங்கே தான் நான் வந்து வேலை செஞ்சேன். டிரைவிங் ஸ்கூல் இங்கே தான் டிரைவிங் நம்ம மேலே ஜனதா டிரைவிங் ஸ்கூல்.
அங்கேருந்து இங்கே வந்துருந்தா?
ஆமாம், லிங்கராஜ் சொல்ல.
BHEL.
ஆமாம் ஆமாம். கார் அங்கே எடுப்பேன். காரு ஃப்ரெஷர் டவுனில் எடுத்துட்டு இங்கே வருவேன்.
கற்றுக் கொடுக்குறதுக்கா இது?
கற்றுக் கொடுக்குறேன். ஓகே.
எடிட் பண்ணி போட்டுக்கலாம்ல?
வீடியோ போட்டு கட் பண்ணிடுவோம்.
இப்போ அது எப்படி அது வீடியோ ரன்னிங் பண்ணிட்டு?